திருமணத்திற்கு ஏன் பட்டு சேலைகள் அணிகின்றனர்? பட்டு சேலைகள் அணிவதன் விஞ்ஞான ரகசியம் இதோ. தமிழன் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு விஞ்ஞான ரகசியமும் உண்மை பொருளும் கலந்தே இருந்தன. என்றாவது யோசித்திருக்கிறீர்களா? திருமணம் மற்றும் கோயிலுக்கு செல்லும் பொழுது பட்டு அவசியம் என்று பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். பட்டு துணிகளுக்கும் பட்டிற்கும் இயற்கையாகவே ஒரு குணம் உண்டு. அதாவது பட்டிற்கு எளிதில் சில நல்ல வகையான கதிர்களை தாக்கி வைத்துக் கொள்ளும் சக்தியும் தீய கதிர்வீச்சுக்களை, குறிப்பாக நோயாளியின் சுவாசம், ஓசோன் படலத்தில் இருந்து வரும் அசுத்த கதிர்கள் போன்றவற்றை தடுத்து உள்ளிருக்கும் உடலுக்கு வலிமை அளிக்கும். திருமணத்திற்கு பலதரப்பட்ட நபர்கள் வருவார்கள். அதில் யார் எப்படி என்று தெரியாது. எனவேதான் மணப்பெண்ணிற்கும் மணமகனுக்கும் ஆரோக்கியமான வாழ்வு வேண்டும், தொற்று நோய் பரவக்கூடாது என்பதற்காகவே அணிகின்றனர். இதை சில நாடுகளும் தற்பொழுது ஆராய்ச்சி செய்து கொண்டு வருகின்றது. மேலும் இதில் வருத்தம் அளிக்கும் விஷயம் என்னவென்றால், நம் பாரம்பரிய முறை என்று நம்மில் பலருக்கு தெரியவில்லை. கோயில்களுக்கு செல்லும் பொழுது ஏன் பட்டு அணிகிறார்கள் என்றால் நல்ல கதிர்வீச்சுக்களை தக்க வைத்துக் கொள்ளவே. இவை எதுவும் தெரியாமல் பகுத்தறிவு பகலவர்கள் நாகரிகம் என்று தனக்குத்தானே புலம்பிக் கொண்டு தானும் நாசமாவதுடன் மற்றவர்களையும் கெடுக்கின்றனர். நன்றி.